நம சிவாயா. நம்ம நல்லம்பாக்கம் சிவன் கோவில்ல ஆலய கோபுர பணிகளுக்கான வேலை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. நீங்கள் வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்தாலே தெரியும், சுற்றி வந்து வேலைகள் எல்லாமே வந்து நடந்து கொண்டு இருக்கிறது. உங்களால் எந்த உதவியாக இருந்தாலும் சரிங்க, பண உதவியோ இல்லை பொருள் உதவி வந்து செங்கல், சிமெண்ட்டு, ஜல்லி இல்லை கம்பிகள் அந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் வந்து மேலே தெரியுற நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணலாங்க. மேலே தெரியுறது வந்து நம்ம கோவில் நிர்வாகி சிவகுருநாதன் ஐயாவோட நம்பர் தான். நீங்கள் எதுவாக இருந்தாலும் வந்து நீங்கள் அவரே வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இங்கே நடந்துட்டு இருக்க வேலை எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம்.
அண்ணாமலை என்று சொன்னால் போதும் அடடா உள்ளம் உருகுதையா. அண்ணாமலை என்று சொன்னால் போதும் அடடா உள்ளம் உருகுதையா. பௌர்ணமி.
அங்கே பின்னாடி மலை உச்சியில் சிவன் தெரிகிறாரு பாருங்க. அதாங்க நம்மளோட 100 வருஷத்துக்கும் பழமையான சிவலிங்கேஸ்வரர் வந்து அங்கே வந்து அமைச்சிருக்காங்க. தென் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இந்த சைடு 4 பக்கமுமே வந்து கோபுரம் வந்து வரப்போகுதுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நம்மளோட கோவிலை வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களால் முடிஞ்ச உதவியை அளிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நம சிவாயா.
அரகர சிவமே அரகர சிவமே, அணுவுக்குள் அணுவானாய் அரகர சிவமே அரகர சிவமே அரகர.